யாத்ராகமம் ஒன்றாம் அதிகாரத்திலே பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்க போகிறோம். யாத்ராகமம் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். இன்னொரு விசை கூட வாசிக்கலாம். நீங்கள் பதினோராவது வசனத்திலிருந்து வாசிக்க போறோம். அப்படியே அவர்களை சுமை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கும்படிக்கு அவர்கள் மேல் விசாரணைக்காரனை வைத்தார். அப்பொழுது அவர்கள் பார்வோனுக்கு பார்வோனுக்கு பித்தோம் ராமசேஸ் என்னும் பண்டக சாலையை பட்டணங்களை கட்டினார்கள். ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ஒரு மனிதனோடு கூட வருவாரேயானால், ஆண்டவர் உங்களோடு கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாவது வருஷம் கர்த்தர் உங்களோடு டிராவல் பண்ணுவார் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு பைபிள் இங்கே சொல்லுகிறது. இவன் தன்னுடைய குடும்பத்தோடு கூட சேர்ந்து எகிப்திற்கு போகிறார். நான் சொன்னது மாதிரி எகிப்து வந்து யாரையும் அவ்வளோ சீக்கிரமா ஏற்றுக்கொள்கிற பட்டணம் கிடையாது. அவ்வளோ சீக்கிரமா ஏற்றுக்காது, அவ்வளோ சீக்கிரமா அவர்களுடைய பதவிகளை கொடுக்காது. அவர்கள் அவர்களை தவிர வேறு யாரு வந்தாலும் அவர்கள் தனியாகவே வைத்திருப்பார்கள். அவர்களை தங்க கூட அவங்க வந்து சேர்க்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப ஹை ஹை பெரிய ஜாதி ஆட்களும் மற்றவங்க எல்லாம் ரொம்ப குறைஞ்சவங்கள மாதிரி அவங்க ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனா வேதம் சொல்லுது, அவர்கள் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பெருகினார்கள். அப்ப நான் நம்புறேன், ஆண்டவர் மட்டும் இந்த ஆண்டு நம்மோடு கூட வருவாரே ஆனால் நமக்கு இந்த வருஷம் என்ன வருஷம் அப்படின்னா, கர்த்தர் நம்மை பெருக பண்ணுகிற வருஷமாய் கர்த்தர் மாற்ற போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? நான் நம்புறேன், உங்களை நிறைய பேர் ஒடுக்க நினைக்கலாம். இந்த ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நினைக்கலாம், இந்த ஆண்டு என்னுடைய வாழ்க்கையினுடைய ஒடுக்கத்தினுடைய ஆண்டு, அவ்வளவுதான், நான் ஒடுங்கி போக போறேன், நான் குறுகி போக போறேன். இல்ல இல்ல இல்ல, கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த வருடம் தேவன் உங்களோடு கூட வருவாரே ஆனால் உங்களுடைய ஊழியத்துல ஒரு பெரிய பெருக்கத்தினுடைய ஆண்டு, உங்களுடைய பிசினஸ்ல ஒரு பெரிய பெருக்கத்தின் ஆண்டு. நான் சொல்றேன், உங்களுடைய வருமானத்திலே இந்த ஆண்டு நீங்கள் குறுகி போக போவது இல்லை. இது தீர்க்க தரிசனமாய் எடுத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் வருகிறதுனாலே அவர் என்ன பண்றார் அப்படின்னா பெருக பண்ண போகிறார். எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்கள். ஆமென். நீங்கள் நினைக்கலாம், இந்த நிலைமையில நான் வந்து டிராவல் பண்ணா, இந்த நிலைமையில நான் இந்த வருஷம் போனேனே அப்படின்னா நான் குறைஞ்சுதான் போவேன், நான் இந்த வருஷம் வளர்றதற்கு வாய்ப்பு இல்லை, நான் இந்த வருஷம் பெருகிறதற்கு வாய்ப்பு இல்லை. இல்ல இல்ல, இதுவரையிலும் பெருக பண்ணுகிறவர் கர்த்தர். வேதம் சொல்லுது, இஸ்ரவேல் ஜனங்களை அவர்கள் ஒடுக்கினார்கள். எதற்காக ஒடுக்கினாங்க அப்படின்னா, அவங்க குறுகி போவாங்க, அவங்க பெருக மாட்டாங்க, அவங்க வளர மாட்டாங்க அப்படின்னு நினைச்சாங்க. அதனாலதான் அவங்கள ஒடுக்குனாங்க. நம்ம ஒடுக்குனாதான் இவங்க வளர மாட்டாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா பைபிள் சொல்லுது, கர்த்தர் அவர்களோடு இருந்ததுனாலே அவர்கள் ஒடுக்க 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 இவர்கள் என்ன பண்ணாங்களாமா, பெருகி கொண்டே போனார்கள். நான் நம்புறேன், இந்த திருச்சபைகள் எல்லாம் நெருக்கிறாங்க பாருங்களேன். சில திருச்சபைகள்ல வந்து விரோதமாய் எழும்பி வந்து அந்த திருச்சபை இங்க இருக்கக்கூடாதுன்னு பிரச்சனை பண்றாங்கன்னு வைங்களேன். எந்த திருச்சபைக்கு விரோதமாய் பிரச்சனை பண்ணி ஒடுக்குறார்களோ, தீர்க்க தரிசனமாய் எழுதி வைங்கள், அந்த திருச்சபை வளரப்போகிறது, அந்த திருச்சபை பெருக போகிறது, அந்த திருச்சபையில ஆண்டவர் ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்களை கர்த்தர் தரப்போகிறார். எவ்வளவு ஒடுக்குறார்களோ அவ்வளவு கர்த்தர் உங்களை வளர்த்துவார். அவர்கள் உங்களை ஒடுக்குவார்கள், கர்த்தர் உங்களை வளர்த்துவார். அதனால இந்த ஜெபத்துல இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, நீங்க நினைக்கலாம், பாஸ்டர் என்னதான் ரொம்ப ஒடுக்குறாங்க, அவ்வளவுதான், அவங்க ஒடுக்க ஒடுக்க ரொம்ப இருக்கிறாங்க, என்னுடைய இந்த இந்த ஆசீர்வாதத்தை பிடுங்கிட்டாங்க, இந்த ஆசீர்வாதத்தை பிடுங்கிட்டாங்க, இந்த வருமானத்தை எடுத்துட்டாங்க, அவ்வளவுதான், கொஞ்சம் கொஞ்சமா நெருக்கம் கொடுக்குறாங்க, நான் நெருக்கம் கொடுக்க கொடுக்க கீழே போறேனோ. இல்லை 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 இல்லை, கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். சோ நம்பர் ஒன், முதலாவதாக ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறதனுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்னவென்றால், அவர்கள் ஒடுக்க ஒடுக்க நம்மை கர்த்தர் வளர பண்ண வல்லவராயிருக்கிறார். ஆமோதிக்கிறீர்களா? கைகளை அப்படியே மேல உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்காகத்தான். இந்த ஆண்டு பெருக்கத்தின் ஆண்டு. இந்த ஆண்டு கர்த்தர் பெருக பண்ண போகிறார். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய். ஓ, உன்னுடைய முளைகளை நீ நீ ஓ ஹல்லேலூயா, உன்னுடைய திரைகள் விரிவாகட்டும். நீ உன்னுடைய முளைகளை உறுதிப்படுத்து. சர்வ வல்லவராகிய கர்த்தர் உன்னை பெருக பண்ண போகிறார். உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு. ஓ, இந்த ஆண்டு உன் கூடாரத்தினுடைய இடங்கள் விசாலமாகிற இடங்கள். நம்புறவர்கள் கரங்களை உயர்த்தி, இயேசுவே எனக்கு அப்படியே நடக்கட்டும், எனக்கு அப்படியே நடக்கட்டும். அவர்கள் உங்களை ஒடுக்க முடியாது, அவர்கள் உங்களை குன்றி போக பண்ண முடியாது. ஓ, சர்வ வல்லவராகிய கர்த்தர் உங்களை பெருக பண்ண போகிறார். நம்பி எஸ் எஸ், இந்த வார்த்தை எனக்காகத்தான். ஆமென். குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. ஆ, குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தோனிக்கும். ஆகாய விண்மீனால் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். மகிமைப்படுத்துவேன் என்றாரே, மகிமனின் பாசம் பெரிதே. மங்காத புகழுடன் வாழ்வோ, மாட்சிமை பெற்றுயர்ந்திடுவோ. குறுகிட மாட்டோம் குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. ஆ குறுகிட மாட்டோம் குன்றிட மாட்டோம், கரையில்லாதே. கரங்களை மேல தட்டி சொல்லுங்க பார்க்கலாம். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தோனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் ஓ ஆண்ட திரும்ப திரும்ப ஆகாய விண்மீனாய், ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆமென். எவ்வளவு நஷ்டங்களா இருக்கலாம், இந்த உலகம் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வேண்டும் என்றாலும் தள்ளப்படலாம். ஆனா நான் ஆண்டவருடைய வார்த்தையை ரொம்ப நம்புறேன். நான் ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் மட்டும் இந்த ஆண்டுல உங்க கையை பிடிச்சு உங்க கூட வருவாரே ஆனால் இந்த வருடம் உங்களுக்கு குறுகின ஆண்டு அல்ல, உங்களுக்கு பெருக்கத்தின் ஆண்டு. ஆண்டவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஆண்டவர் தேவனுடைய மனுஷனை பார்த்து சொல்றாரு, நான் உன் கூட வருவேன். ஆண்டவரே, நீர் ஏன் கூட வருகிறதுனால எனக்கு என்ன நடக்கும்? ஆண்டவரே, நீங்க எழுபது பேரா உள்ள போறீங்களா, உங்களை இருபது லட்சம் ஜனங்களாய் நான் மாற்றுவேன். ஆமேன். எகிப்துல அந்த நானூறு ஆண்டுகளில் அவர்கள் கிட்டத்தட்ட இருபது லட்சத்திற்கும் அதிகமான பேர் லட்சக்கணக்கில் பெருகினார்கள். அத்தனை போராட்டம், அத்தனை வேலை, அவ்வளவு ஒடுக்குதல். ஆனா பெருக்கத்தை மட்டும் ஒருத்தரால என்ன பண்ண முடியலன்னா, சிஸ்டர் உங்களுக்கு நிறைய பிரச்சனையை கொடுக்கலாம், பிரதர் உங்களுக்கு நிறைய பிரச்சனையை கொடுக்கலாம், அன்பு மகனே மகளே உன்னை நெருக்கி கொண்டே இருக்கலாம், நீ பயப்படாத. அதை நான் அடிக்கடி சொல்லுவேன், கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்றது ஆண்டவருடைய பிள்ளைங்க அப்படின்றது மூட்டைப்பூச்சி மாதிரி, மூட்டைப்பூச்சி மாதிரி. இந்த மூட்டைப்பூச்சி வந்து நசுக்குனாங்க அப்படின்னு வைங்களேன், இந்த மூட்டை பூச்சி என்ன பண்ணும்னா பெருசு பெருகிட்டே இருக்கும். அதனால தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மூட்டை பூச்சி இருக்கிற வீட்டில் வந்து ஒரு டம்ளரில் தண்ணி இல்லைன்னா எண்ணெய் எடுத்து வச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு மூட்டை பூச்சியை பார்த்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த மூட்டை பூச்சியை எடுத்து வந்து அந்த தண்ணிக்குள்ளே இல்லைன்னா எண்ணெய்க்குள்ளே போட்டுருவாங்க. மூட்டை பூச்சியை ஒன்றை நசுக்கிட்டீங்கன்னா அது நூறா பெருகும். ஒரு மூட்டை பூச்சியை நசுக்கினா. அப்போ நான் நம்புறேன், உங்களை நெருக்கிறது நல்லது. நான் நம்புறேன், இந்த இந்த நம்முடைய இந்த கம்ஃபர்ட் சர்ச் வந்து இன்றைக்கு ஆண்டவர் வந்து இந்த திருச்சபையை ஆசீர்வதித்து இத்தனை ஜனங்களுக்கு பிரயோஜனமா வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அத்தனை நெருக்கம், அத்தனை ஒடுக்கம், ஒவ்வொரு டைமும் ஒடுக்க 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 அவ்வளோதான் அவ்வளோதான் நம்ம ஒடுங்கிட்டோம் போல அப்படின்னு நினைச்சோம். ஆனா அந்த ஒடுக்குதலை முடிச்சதுக்கு அந்த அவர்கள் ஒடுக்கும் போது அவருடைய கரத்து நிழலால நம்மளை மூடுவார். நான் அவங்க வந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணுவாங்க, நம்ம உள்ள இருக்கிறோம் அப்படியே அழுத்துவாங்க. ஆனா கர்த்தர் என்ன பண்ணுவாருன்னா நம்ம மேல அது படாம அப்படியே கையை வச்சு மறைச்சிருவாரு. அதுக்கு பிறகு அந்த சத்துரு போனதுக்கு பிறகு ஒரு பெரிய பெருக்கத்தை கர்த்தர் தருவாரு. அப்ப நான் நம்புறேன், இந்த ஜெபத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஆண்டவருடைய பிள்ளையே, நீ ரொம்ப நெருக்கத்தை பாக்குறீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு என்ன ஆண்டு அப்படின்னா பெருக்கத்தின் ஆண்டு. ரிசீவ் பண்றீங்களா? இந்த ஆரம்பம் உங்களுக்கு நெருக்கமா இருக்கலாம், ஆரம்பத்துல உங்களை நெருக்கிட்டே இருக்கலாம். ஆனா தேவன் உங்களோடு வருகிறார். கர்த்தர் உங்களோடு வருகிறார். கர்த்தர் உங்க கரத்தை பிடிச்சு சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாவது வருஷம் நான் உன்னோடு கூட வருவேன். யார் வந்தாலும் வரலாலும் நான் உன் கூட வர்றேன், நான் உன் கூட வருவேன். பள்ளத்தாக்குல வருவேன், மலைகளில வருவேன், மேடுகளில வருவேன், ஓ சோதனையில நான் உன் கூட வருவேன். நான் வரும்போது நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய். நம்புறவங்க கரங்களை தட்டி இன்னொரு விஷயம் அந்த வாக்குத்தத்த பாடலை பாடி ஓ ஹல்லேலூயா.